எலும்பு தேய்மானம், இந்த டீஜென்ரேட்டிவ் ஜாயிண்ட் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஆஹ், ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பிரைமரி டீஜென்ரேட்டிவ் ஆர்த்ரைட்டிஸ், இன்னொன்று வந்து செகண்டரி. ப்ரைமரினா இயற்கையாக ஏற்படுறது. இயற்கையாக எதனாலலாம் ஏற்படும்? ஆஹ், அவங்களுக்கு வந்து ஏஜ், வயசாக வயசாக மூட்டு எலும்புகள் வலுவிழந்து அதனால தேய்மானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ரெப்படேட்டிவ் யூஸ். இப்போது ஒரு சில மேனுவல் லேபரர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த சித்தாள், பெரிய ஆள், கட்டடம் வேலை செய்கிறவங்க, இல்லை வந்துட்டு ரொம்ப நேரம் வந்துட்டு நிற்கிறவங்க, ஸோ இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த வெயிட் பேரிங் ஜாயிண்ட்டில் வந்துட்டு லோடு அதிகமாக இருக்கும். இப்போ பத்து தடவை வந்துட்டு ஒரு அஞ்சு மாடி ஏறி ஏறி இறங்குறாங்க, காலையிலேருந்து வெயிட்டு தூக்கிட்டு ஏறி ஏறி இறங்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாயிண்ட் யூசேஜ் வந்துட்டு அதிகமாகும், ரெப்படேட்டிவ் யூஸ். இதனால வந்து எலும்பு தேய்மானம் அதிகமாகலாம். ஒரு சிலருக்கு வந்து இயற்கையிலேயே இப்போ குழந்தை பிறக்கும் போதே ஆஹ், கால் வளைஞ்சி, இல்லை இடுப்பில் வந்து டிஸ்பிளேசியான்னு சொல்லுவோம், அந்த மாதிரி கண்டிஷன், கன்ஜெனிட்டல் கண்டிஷன்ஸில் வந்துட்டு தேய்மானம் அதிகமாகலாம்.